அனைவருக்கும் வணக்கம். அம்மா மனைவி இருவரையும் விட்டுவிட்டு சம்பாதிக்க வெளிநாட்டுக்கு கிளம்பினான் அருண். அவனது செயல் அந்த குடும்பத்தையே சிதைக்கும் என்று அவனுக்கு தெரிந்திருக்கவில்லை. 2 ஆண்டுகளில் திரும்பிவிடலாம், வெளிநாட்டுக்கு சென்றால்தான் வாழ்க்கை வளமாகும் என்று தவறாக கணக்கு போட்டான். மனைவியின் சங்கடத்தை அவன் புரிந்து கொள்ளவில்லை. அதனால் வரப்போகும் பின்விளைவுகளை பற்றியும் யோசிக்கவில்லை. அருண் சென்ற பிறகு அவனுடைய அம்மா முதியோர் இல்லத்தில் இருந்தார். அவனுடைய மனைவியை தனியாக தவிக்க விட்டான். அவனுடைய மனைவி நினைத்து கூட பார்க்காதபடி வாழ்க்கை மாறிப்போனது. வெளிநாட்டிலிருந்து திரும்பி சென்னையில் அவன் மட்டும். அருணுடைய அம்மா மீனாட்சி தன்னுடைய கணவர் இறந்த பிறகு அவர் வாழ்க்கையே தன் மகன்தான் என்று வாழ்ந்து வருபவர். மகனின் சந்தோஷம் தவிர எந்தவித ஆசையும் கனவும் இல்லாமல் வாழ்ந்து வருபவர். மகன் மட்டுமே அவருடைய மூச்சு. அவனை தினமும் பார்ப்பதுதான் அவருக்கு மகிழ்ச்சி. ஒரு நாள் அருணின் முகம் சோகமாக இருந்தது. என்னாச்சு, முகமெல்லாம் வாடி போயிருக்கிறது, என்ன பிரச்சனை? எதுவாக இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்லு என்றார். ஒன்னும் இல்லம்மா, நான் எப்போதும் போல்தான் இருக்கிறேன், நீயாக எதையும் கற்பனை செய்யாதே என்றான். முகத்தை சோகமாக வைத்துக்கொண்டு, கல்யாணம் ஆயிடுச்சு, பொண்டாட்டி வந்துட்டா நம்ம கிட்ட எதைத்தான் சொல்லுவாங்க என்று புலம்பிக் கொண்டே இருந்தார் மீனாட்சி. ஆபீஸ்ல ஒரு ஃபைலை காணோம், அவ்வளவுதான். நீ சாப்பிட்டுட்டு நிம்மதியா இருமா, என் வேலை தொடர்பான பிரச்சனைகளை நானே பார்த்து கொள்வேன் என்றான். மகன் சாப்பிடும்போது, அவன் காலையில் வேலைக்கு கிளம்பி செல்லும் போது வரும்போது அருணின் முகத்தை பார்த்தே அனைத்தையும் தெரிந்து கொள்ளும் அளவிற்கு தன் மகன் மீது பாசமாக இருந்தவர் மீனாட்சி. ஆனால் மீனாட்சி சற்றும் எதிர்பாராத ஒன்றை அருண் செய்ய தயாரானான். அருணின் மனைவி பெயர் கீதா. காலையில் எழுந்து காஃபி போடுவது முதல் இரவு கணவருக்கும் மாமியாருக்கும் பால் கொடுப்பது வரை வீட்டின் அனைத்து வேலைகளையும் செய்பவள். இன்னும் சொல்லப்போனால் மனம் நோகாமல் கணவரும் அந்த வீடுமே தன் உலகம் என வாழ்பவள் கீதா. ஆபீஸ்ல முக்கியமான மீட்டிங், 2 நாள் ஹைதராபாத்தில் ட்ரைனிங் கொடுக்கறாங்க, போக வர 4 நாள் ஆகிடும், எனக்கு வேண்டியதை எடுத்து வைத்து விடு என்றான். கண்டிப்பாக போகணுமா என்று கேட்டாள் கீதா. ஆமா போகணும், ஏன் என்னாச்சு என்றான். முகத்தை உம்மென்று வைத்துக்கொண்டு சரி எடுத்து வைத்து விடுகிறேன் என்றாள். 4 நாள் தாமா என்று சொல்லி அவளை சமாதானப்படுத்தினான். கணவர் மீது அந்த அளவுக்கு அன்பு கொண்டவள், அமைதியானவள், கணவரை பிரிய விரும்பாதவள். அதுவே அவளுக்கு பாதகமாக அமைந்தது. தன் கணவர் செய்த செயலால் நடுங்கி போனாள். அவள் வாழ்க்கையே கேள்விக்குறியானது. அருண் அம்மா மனைவி 2 பேரின் பாசத்திற்குரியவன். வாரத்தில் 6 நாட்கள் வேலைதான் முக்கியம் என்று ஓடுபவன். வார விடுமுறையில் காலையில் நண்பர்களுடனும் மாலையில் குடும்பத்துடனும் வெளியில் எங்காவது சென்று தன் வாழ்க்கையை அழகாக திட்டமிட்டு வாழ்பவன்.
அருண் வாழ்க்கையில் அவன் எடுத்த அடுத்தடுத்த தவறான முடிவுகளால் அவன் வாழ்க்கையே சிதைந்தது. அம்மாவையும் மனைவியையும் பிரிந்து வெளிநாடு செல்ல முடிவெடுத்தான். தன் மனைவியிடம் ஒரு வாரத்திற்கு முன்பே அலுவலகத்தில் வெளிநாடு செல்வது பற்றி கேட்டிருப்பதாக சொல்லியிருந்தான். அன்று மாலை 7 மணி வீட்டிற்கு அவன் வந்தபோது அவன் முகம் லேசாக வாடியிருந்தது. உள்ளுக்குள் சின்ன சந்தோஷம் இருந்தாலும் வருத்தமும் இருந்தது. மகன் எப்போது வருவான் என்று காத்திருந்த மீனாட்சி அவன் முகம் வாடியிருப்பதை பார்த்தவுடனே ஏதோ பிரச்சனை என்பதை அறிந்து கொண்டார். ஆனால் அவர் எதிர்பாராத அளவு பிரச்சனை பெரிதாக இருந்தது. வேகமாக சமையலறையிலிருந்து டீ கொண்டு வந்து கொடுத்துவிட்டு மகனிடம் பேச ஆரம்பித்தார். தம்பி, என்ன பிரச்சனைப்பா என்று கேட்டார். அம்மா, அலுவலகத்தில் வெளிநாடு போக சொல்றாங்க, அதான் என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறேன். தம்பி, அதெல்லாம் வேண்டாம்ப்பா, வேண்டான்னு சொல்லிடுப்பா, இல்லைனா வேற வேலையை பார்த்துக்கலாம், அந்த வேலையே வேணாம்னு சொல்லிடு என்றார். அவனுக்கு திக்கென்றது. அம்மா, போனா 2 வருஷத்துல திரும்பி வந்துடுவேம்மா என்றான். என்னது 2 வருஷமா? என்ன திடீர்னு வெளிநாட்டுக்கெல்லாம் போக சொல்றாங்க என்றார். இல்லம்மா, எனக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தெரியும், கீதா கிட்ட சொன்னேன், இப்போ உன்கிட்ட சொல்றேன் என்றான். தம்பி, நம்ம குடும்பத்தை பத்தி கவலைப்படாமல் நீ போகணும்னு முடிவெடுத்துட்டியா? நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. என்னோட வாழ்க்கையே நீதான். நீ இருப்பதால் தான் அப்பா இல்லாத கவலை தெரியாமல் நாட்கள் சென்று கொண்டிருக்கிறது. மேலும் 2 வருடம் நீ என் அருகில் இல்லாமல் போனால் என் உயிரே போயிடும். வேண்டாம்னு சொல்லிடு என்றார். அம்மா, குடும்பத்தை பத்தி யோசிச்சுதான் நான் வெளிநாடு போகணுன்ற முடிவை எடுத்திருக்கேன். 2 நாள்ல கிளம்புறேன். லீவு கிடைச்சா கண்டிப்பா வந்துட்டு போவேன் என்று சொல்லிவிட்டு அறைக்குள் சென்று விட்டான். மீனாட்சியின் கண்கள் கண்ணீரை அடக்க முடியாமல் கொட்டி தீர்த்தது. சமையலறையில் இருந்து நடந்ததை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தாள் கீதா. அடுத்த நாள் வீடே நிம்மதியில்லாமல் மாறியிருந்தது. அடுத்த நாள் மாலையும் அவனிடம் போக வேண்டாம் என பேசி பார்த்தார் மீனாட்சி. அவன் தன் முடிவில் உறுதியாக இருந்தான். மீனாட்சி மருமகளிடம் சென்று, கீதா, நீ என்ன சொன்ன? அவனை போக சொல்லிட்டியா? போக வேண்டாம்னு சொல்லலையா என்று கலக்கத்துடன் கேட்டார். அத்தை, அது அவரோட முடிவு என்றதோடு அவள் நிறுத்தி கொண்டாள். அவர் மனதிற்குள் எல்லாம் உன் திட்டப்படிதான் கச்சிதமாக நடக்கிறதா என்று நினைத்து கொண்டார். அழுது புலம்பினார். கீதாவின் எல்லாம் அவரோட முடிவுதான் என்ற வார்த்தை மிகப்பெரிய வலியை தர தயாரானது. அடுத்த நாள் விமான நிலையத்தில் அம்மாவின் கண்ணீருடன் மனைவியின் சோகமான முகத்தையும் பார்த்து கொண்டே அவன் பறந்து சென்றான். அவன் திரும்பி ஊருக்கு வரும்போது வாழ்க்கை அவனுக்கான பல ஆச்சரியங்களோடு காத்திருந்தது. அவன் சென்ற பிறகு அந்த குடும்பத்தில் இயல்பு வாழ்க்கை தலைகீழாக மாறிப்போனது.
மீனாட்சி காலையில் எழும்போதே மகன் இல்லாதது அவருக்கு பெரிய வலியை கொடுத்தது. கீதா தன் வாழ்க்கையில் எப்போதும் போல் நடக்க முயன்றாள். ஆனால் அவள் எதிர்பார்க்காததெல்லாம் நடந்தது. அத்தை காஃபி என்று அவரை எழுப்பி காஃபியை வைத்துவிட்டு வந்தாள் கீதா. அவர் அதை குடிக்கவில்லை. ஒரு மணி நேரம் கழித்து கீதா வந்து பார்த்தபோது காஃபி அப்படியே இருந்தது. அவள் எதுவும் சொல்லாமல் அமைதியாக சென்று விட்டாள். படுக்கையிலிருந்து எழுந்து வந்த மீனாட்சி, கீதா, இந்த காஃபியை சூடு பண்ணி கொடு என்றார். இது தொடர்கதையானது. தினமும் 2 முறை காஃபியை சூடு பண்ண வேண்டி இருந்தது. ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த கீதா, அத்தை, நான் கொடுக்கும் போதே காஃபியை குடிக்க வேண்டியதானே என்று அமைதியாகவே சொன்னாள். நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி ஏன் நீ காஃபி போடுற என்றார் மீனாட்சி. தினமும் ஒவ்வொரு நேரம், ஒரு நாள் 7 மணி, ஒரு நாள் 8 மணி இப்படி எழுந்தால் நான் எப்ப அத்தை காஃபி போடுறது? நான் காஃபி குடிச்சிட்டு வேலை பார்க்க வேண்டாமா? உங்களுக்கு ஒரு தடவை, எனக்கு ஒரு தடவை, எத்தனை தடவை காஃபி போடுறது? நானும் மனுஷிதானே என்று அமைதியாகவே சொன்னாள். அதுதான் அவளது இயல்பு. ஆனால் மீனாட்சியோ, எனக்கு இனிமே காஃபியே வேண்டாம் என்று சொல்லி அதை கொண்டு போய் கீழே ஊற்றிவிட்டு வந்து மீண்டும் படுத்து கொண்டார். அவர் மனதுக்குள் நைசா பேசி புருஷனை வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு என்னம்மா நடிக்கிறா பாரு, பணத்தை வைத்து என்னதான் செய்ய போறாளோ, இங்க வர்ற வருமானம் இவளுக்கு பத்தலையா, என் பையன் சம்பள பணத்தை முழுவதுமாக இவள் கையில் கொடுத்து விடுவான், இப்படி அவனையும் என்னையும் பிரிச்சுட்டா என்று மனதுக்குள் கொதித்தார். மீனாட்சி மருமகள்தான் மகனை கட்டாயப்படுத்தி வெளிநாடு அனுப்பினாள் என்பதில் உறுதியாக இருந்தார். அதற்காக மருமகள் மீது கோபமாக இருந்தார். அவள் என்ன செய்தாலும் அதில் ஒரு குறையை கண்டுபிடித்தார். தினமும் சண்டை என்பது அவர்களது வாழ்க்கையின் அங்கமாக மாறிப்போனது. அருண் தன் வேலையில் கவனமாக இருந்தான். மாதந்தோறும் வீட்டிற்கு பணம் அனுப்பினான். வாரத்திற்கு ஒரு முறை மனைவியிடமும் அம்மாவிடமும் பேசினான். மகன் அங்கு நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பதற்காக வீட்டில் நடப்பதை மீனாட்சி அவனிடம் சொல்லவில்லை. கீதாவும் அப்படியே நடந்து கொண்டாள். மீனாட்சிக்கு தொடர்ந்து கீதாவுடன் அந்த வீட்டில் இருக்க பிடிக்கவில்லை. அவர் அவளை விட்டு எங்காவது செல்லலாமா என்று யோசிக்கத் தொடங்கினார். நாட்கள் வேகமாக ஓடத் துவங்கியது. கிட்டத்தட்ட 10 மாதங்கள் கடந்திருந்தது. ஒரு முடிவை எடுக்க தயாரானார் மீனாட்சி. அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள் மூலம் பக்கத்து நகரில் இருந்த முதியோர் இல்லம் பற்றி அவர் தெரிந்து கொண்டார். முதியோர் இல்லத்துக்கு செல்ல முடிவு எடுத்திருந்தார். கீதாவிடம் போய், நான் உன் கூட இருக்க முடியாது, பக்கத்து நகரில் இருக்கும் முதியோர் இல்லத்திற்கு நாளை கிளம்புகிறேன் என்றார்.
அத்தை, என்ன சொல்றீங்க? உங்க பிள்ளை கேட்டா என்ன சொல்வது என்றாள். ஏய், நடிக்காதடி, நீ என்ன திட்டம் போட்டேன்னு எனக்கு எல்லாம் தெரியும். முதியோர் இல்லத்தில் சேர்வதற்கான பணத்தை மட்டும் கொடு. என் மகன் அனுப்பிய பணம்தானே என்றார். கீதாவும் பணத்தை எடுத்து கொடுத்தாள். அவர் முதியோர் இல்லத்திற்கு சென்று விட்டார். அதன் விளைவுகள் மிக மோசமாக இருக்கப் போகிறது என்பது அவளுக்கு தெரியவில்லை. கணவருக்கு இந்த விஷயம் தெரிந்தால் என்ன நடக்கும் என்ற யோசனையுடனே இருந்தாள் கீதா. அருண் போன் செய்யும் போது அவரிடம் உண்மையை சொல்லிவிடலாமா என்ற யோசனையும் அவள் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. கணவரிடமிருந்து போன் வந்தது. எப்படி இருக்க என்றான். நல்லா இருக்கேங்க. நான் அனுப்புன பணம் கிடைத்ததா என்றான். கிடைச்சதுங்க என்று மெதுவாக பதில் சொன்னாள். அம்மா எங்கே போயிருக்காங்க என்றான். சிறிது நேர அமைதிக்கு பிறகு அத்தை கோவிலுக்கு போயிருக்காங்க என்றாள். சரி, அம்மாவை நல்லபடியா பார்த்துக்கோ என்று சொல்லிவிட்டு போனை வைத்தான் அருண். அவன் போனை வைத்த பிறகு கீதாவின் மனம் குழப்பத்தில் தவித்தது. இவர் எதுக்கு வெளிநாடு போனார்? இவரை யார் போக சொன்னது? அத்தை தான் போகக்கூடாதுன்னு அவ்வளவு பேசி பார்த்தாங்க, கேட்டாரா? நான் சொன்னா மட்டும் கேட்டுற போறாரா? அது தெரியாமல் அத்தை என் மீது கோபப்பட்டு சென்று விட்டார்கள். அத்தையிடம் நடந்ததை விளக்கமாக சொல்லாமல் அமைதியாக இருந்து விட்டேனோ என்று உள்ளுக்குள் தவித்தாள். அத்தைக்கு முன்னால் வெளிநாடு போகக்கூடாதுன்னு அவரிடம் ஒரு வாரமாக நான் சண்டையிட்டது அவருக்கு தெரிந்திருந்தால் இந்த வீட்டில் இப்படியெல்லாம் நடந்திருக்காது என்றும் பலவாறு நினைத்து மனதை போட்டு குழப்பிக் கொண்டாள். முதியோர் இல்லத்தில் இருந்த மீனாட்சி தன் மகனிடம் பேசி இவள் செய்தது அனைத்தையும் சொல்லிவிட வேண்டும் என்று அங்கிருந்த போன் மூலம் மகனுக்கு தொடர்பு கொண்டு பேசினார். அருண் புதிய நம்பரிலிருந்து போன் வந்ததும் சற்று யோசனையுடன் எடுத்து ஹலோ என்றான். தம்பி, அம்மா பேசுறேன்பா என்றார் மீனாட்சி. நான் ஃபோன் பண்ணப்ப நீங்க கோயிலுக்கு போயிருக்கிறதா கீதா சொன்னாளே, இது யாரோட நம்பர் என்றான். உன் மனைவியுடன் என்னால் இருக்க முடியல, நான் முதியோர் இல்லத்திற்கு வந்துவிட்டேன் என்று சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டார். அவன் தவறு செய்து விட்டோமோ என்று யோசித்தான். மனைவிக்கு போன் செய்யலாமா என்று ஒரு புறம் யோசித்தான். அவள் எப்போது உண்மையை சொல்கிறாள் என்று பார்க்கலாம் என்ற எண்ணத்துடன் அமைதியாக இருந்து கொண்டான். ஒவ்வொரு வாரமும் அவள் உண்மையை சொல்கிறாளா என்று அவளை சோதிப்பதே அவன் வேலையாக இருந்தது. ஆனால் ஒரு முறை கூட கீதா அவனிடம் அம்மா போனதை பற்றி சொல்லவில்லை. 3 மாதங்களுக்கு பிறகு வேறு வழியில்லாமல் அவனிடம் நடந்த விஷயங்களை சொன்னாள் கீதா.
அவனுக்குத்தான் ஏற்கனவே விஷயம் தெரியுமே. சரி, அம்மா என்னிடம் போன் போட்டு பேசினார்கள், நான் வந்த பிறகு அனைத்தையும் சரி செய்து கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு போனை வைத்தான். என் அம்மாதான் என் உலகமே, அவரை வீட்டை விட்டு விரட்டி விட்டுவிட்டு நல்லவள் போல் என்னிடம் நடிக்கிறாயா என்று மனதுக்குள் நினைத்து கொண்டான். அவன் வெளிநாடு சென்றதால் தான் அவர் அம்மா முதியோர் இல்லத்திற்கு சென்றார் என்ற உண்மை அவனுக்கு தெரியாமல் இருந்தது. அதன் விளைவுகள் இன்னும் மோசமாக தொடங்கியது. 2 வருடம் முடிய போகிறது. கணவர் வருவார் என்று காத்து கொண்டிருந்தாள் மனைவி கீதா. ஆனால் கணவரிடமிருந்து போன் தான் வந்தது. இன்னும் 2 வருடம் இருக்க சொல்கிறார்கள், வேலையை முடித்துவிட்டு வந்துவிடுகிறேன் என்று சொன்னான். அவளோ, எங்க அத்தை தனியா இருக்காங்க, அவங்கள பத்தி யோசிச்சிங்களா என்றாள். நான் அம்மாவிடம் பேசிக்கொள்கிறேன் என்று சொல்லி முடித்து விட்டான். ஆனால் அவன் சொல்லிவிட்டு சென்றது போல் 2 வருடங்களில் வெளிநாட்டிலிருந்து திரும்பி வந்தான். நேராக முதியோர் இல்லத்திற்கு சென்று தன் அம்மாவை பார்த்தான். அம்மாவை அழைத்து கொண்டு சென்னைக்கு சென்றான். அங்கே ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து புதிதாக வேலை ஒன்றை தேட ஆரம்பித்தான். அதன் பிறகு ஒரு செக்யூரிட்டி ஏஜென்ட் நிறுவனம் ஒன்றை ஆரம்பித்து சிறிது சிறிதாக அதை வளர்க்க ஆரம்பித்தான். ஒவ்வொரு மாதமும் கீதாவிற்கு பணம் அனுப்பிவிடுவான். வாரந்தோறும் போன் பேசியது மாதத்திற்கு ஒரு முறை என்று மாறியது. 6 மாதத்தில் அந்த நிறுவனம் நல்ல வளர்ச்சி அடைந்திருந்தது. நிறைய நிறுவனங்களுக்கு செக்யூரிட்டிகளை அனுப்பி கொண்டிருந்தான். அந்த நிறுவனத்தின் மூலம் மிகப்பெரிய வளர்ச்சியை சந்தித்தான். ஆனால் மனைவியை தன்னிடமிருந்து தள்ளி வைத்து விட்டான். கணவர் சரியாக பேசுவதில்லை என்று அழுது புலம்பினாள் கீதா. எப்போது கணவர் ஊருக்கு வருவார் என்று காத்து கொண்டிருந்தாள். அத்தையை சென்று பார்க்கலாமா என்று கூட யோசித்தாள். ஆனால் முன்பே ஒரு முறை நேரில் சென்று பார்த்தபோது அவர் பேசிய வார்த்தைகள் அவள் மனதில் இன்னமும் ஓடிக்கொண்டிருந்தது. அதனால் அங்கு செல்ல வேண்டாம் என்று முடிவெடுத்தாள். அங்கு சென்றிருந்தால் கூட அவளுக்கு உண்மை தெரிந்திருக்கும். வருடங்கள் ஓடியது. 2 ஆண்டுகள் முடிந்தது. கணவர் வருவார் என்று எதிர்பார்த்தவளுக்கு மீண்டும் கணவரிடமிருந்து அதிர்ச்சிகரமான செய்தி வந்தது. இன்னும் 1 வருடம் மட்டும் இருக்க சொல்கிறார்கள், கண்டிப்பாக அடுத்த முறை வந்துவிடுவேன் என்று ஆறுதலாக பேசினான். உடைந்து அழுதாள் கீதா. அவள் அழுகை அவனை பாதித்தாலும் அம்மாவின் மீதான பாசம் அவனை பெரிதாக எந்த முடிவையும் எடுக்க விடாமல் செய்தது. முதியோர் இல்லம் சென்று ஒரு முறை அத்தையை பார்த்து பேசிவிட்டு வரலாம். 4 வருடம் ஆகிவிட்டது. எப்படி அத்தையால் இருக்க முடியும்? அவர் எப்படி இருக்கிறார் என்பதையும் ஒரு முறை பார்த்து விடுவோம் என்று கிளம்பி சென்றாள்.
முதியோர் இல்லம் அவளுக்கு நிறைய அதிர்ச்சிகளை கொடுப்பதற்காக தயாராக இருந்தது. முதியோர் இல்லத்திற்கு சென்று விசாரித்த போது அவர் சென்று 2 வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது என்றனர். யார் அழைத்து சென்றது என்று அவள் கேட்டபோது அவர்கள் சொன்ன பதில் அவளை நிலைகுலைய செய்தது. அவருடைய மகன்தான், பெயர் அருண் என்று பதில் கொடுத்தனர். அப்படியென்றால் 2 வருடத்தில் அவர் வெளிநாட்டிலிருந்து வந்துவிட்டாரா? எதற்காக என்னிடம் பொய் சொன்னார்? எதற்காக என்னை வந்து பார்க்கவில்லை என்று மனதை போட்டு குழப்பிக்கொண்டே வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள். வேகமாக போனை எடுத்து கணவருக்கு தொடர்பு கொண்டாள். போனை எடுத்தவன் மனைவி கேட்ட கேள்விகளால் சற்று ஆடி போனான். ஆனாலும் இதை எதிர்பார்த்து காத்திருந்தவன், என்னால் உன்னுடன் வாழ முடியாது, எனக்கு என் அம்மா மட்டும்தான் முக்கியம், நீ எனக்கு முக்கியமில்லை, ஆனால் மாதந்தோறும் உனக்கு பணம் அனுப்பி விடுவேன் என்று சொல்லிவிட்டு போனை வைத்தான். அவள் மறுபடியும் போன் செய்து, ஏங்க நான் சொல்றதை கேளுங்க, அம்மா முதியோர் இல்லத்துக்கு போனதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றாள். ஆனால் அவள் சொல்வதை அவன் காதில் வாங்குவதாக இல்லை. மீண்டும் போனை வைத்து விட்டான். தன் கணவரிடம் உண்மையை எப்படி சொல்வது என்று தெரியாமல் தவித்தாள் கீதா. கீதா ஒரு முடிவை எடுத்தாள். தன் கணவர் அவராகவே உண்மையை தெரிந்து என்னை தேடி வரட்டும், என்னால் தனியாக வாழ முடியாதா என்று மனதை கல்லாக்கி கொண்டு தன்னுடைய தினசரி வேலைகளை கவனிக்க ஆரம்பித்தாள். நாட்கள் ஓடத் துவங்கியது. மிகப்பெரிய வீடு ஒன்றை வாங்கினான் அருண். மீனாட்சி மகனிடம் சென்று, தம்பி, பேசாமல் கீதாவை விவாகரத்து செய்துவிட்டு நல்ல பெண்ணாக திருமணம் செய்து கொள் என்றார். அம்மா, நீங்கள் சொல்வது சரிதான். ஆனால் என்னால் கீதாவை விட்டு இப்படியே தனியாக இருக்க முடியாது. இப்போது அவள் செய்த துரோகத்திற்கான தண்டனையை அவள் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவளை தனியாக வைத்திருக்கிறேன் என்றான். தம்பி, அதுக்காக இப்படி எத்தனை நாள் தனியா இருப்ப? பேசாம போய் கீதாவையாவது கூட்டிட்டு வந்துடலாம். கண்டிப்பா அவ தன்னுடைய தப்பை உணர்ந்து இருப்பாள் என்றார். மேலும் பணம் தான் பெருசுன்னு நினைச்சிட்டா தம்பி, அவ உன்னை எவ்வளவு நைசா பேசி வெளிநாட்டுக்கு அனுப்பி வைத்து விட்டாள் என்றார் மீனாட்சி. அம்மா, என்னம்மா சொல்றீங்க? நான் வெளிநாடு போகக்கூடாதுன்னு ஒத்த காலில் நின்னாமா கீதா. ஒரு வாரமா என் கூட பேசவே இல்லைம்மா. நீங்க கூட சாதாரணமாக விட்டுட்டீங்க. அவ கடைசி வர நான் போகக்கூடாதுன்னு என் கூட சண்டை போட்டாமா என்றான். மீனாட்சிக்கு தூக்கி வாரி போட்டது. அவள்தான் உன்னை வெளிநாட்டுக்கு அனுப்பினாள் என்று நினைத்துதானே நான் அவளோடு சண்டை போட்டுவிட்டு முதியோர் இல்லம் சென்றேன் என்றார் மீனாட்சி. அவனுக்கு ஒரு நிமிடம் இதயம் நின்றது போல் இருந்தது. என்னம்மா சொல்றீங்க? அவ கூட என்னால இருக்க முடியல, அவ என்னென்னமோ பண்றதா சொல்லிட்டு முதியோர் இல்லம் வந்ததா என்கிட்ட போன்ல சொன்னீங்களே, அதை நம்பித்தானே நான் அவளை தள்ளி வச்சிருக்கேன். இப்ப என்ன இப்படி சொல்றீங்க என்றான். அவன் கண்களின் ஓரத்தில் கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. மிகப்பெரிய தவறு செய்துவிட்டோம் என்பதை உணர ஆரம்பித்தான்.
தம்பி, இதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. அவ என்னிடம் சொல்லவே இல்லையே. எப்பவுமே அமைதியாகவே இருந்தாள் என்றார் மீனாட்சி. அம்மா, அதுக்காக நடக்காதது எல்லாம் நடந்த மாதிரி சொல்லுவியா? இப்ப எப்படி அவள் முகத்தில் நான் முழிப்பேன் என்று மனம் முழுக்க வேதனையோடு உட்கார்ந்திருந்தான். நேராக அங்கிருந்து கிளம்பி மனைவியை பார்ப்பதற்காக வந்தான். தன் கணவரை பார்த்தவுடன் நேராக ஓடி வந்து அவனை கட்டி கொண்டாள் கீதா. தன் மனைவியின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். மனம் விட்டு பேசாமல் இருப்பதே பலரின் பிரிவுக்கு காரணமாகி விடுகிறது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.